தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல இன்னும் நீங்காம ஒட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த சாதிய வக்கிர புத்தினால மீண்டும் ஒரு உயிரை வந்து எடுத்திருக்கிறாங்க. கவின், சுபாஷினி அப்படிங்கிற ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட எட்டு வருஷமா விரும்பிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த கவின் அப்படிங்கிறவர் வந்து பட்டியலினத்து சமுதாயத்தை சேர்ந்தவரா இருக்கிறாரு. மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவரா இருக்கக்கூடிய இந்த சுபாஷினி அவர்களுடைய வீட்டாருக்கு வந்து பிடிக்காம இருந்திருக்குது. அவர்கள் சார்ந்த சமுதாயம் வந்து இவர்களை விட வந்து உயர்ந்த நிலையில இருக்கிறதாகவும் இவர்கள் வந்து தாழ்ந்த நிலையில இருக்கிறதாகவும் வந்து நினைச்சு வச்சிருக்கிறாங்க. அப்படிதான் வந்து இந்த சமூக கட்டமைப்பு வந்து கட்டமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் வந்து யாராலும் வந்து மறுக்க முடியாது. இந்த சமுதாயத்தை விட உயர்ந்த சமுதாயமா நீங்க நினைச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களை விட பல நூறு சமுதாயங்கள் உங்களுக்கு மேல இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியலையா? ஆணவ படுகொலைக்கு எதிரா ஒரு சிறப்பு சட்டத்தை வந்து இயற்றணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து தொடர்ந்து வந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசு வந்து செஞ்ச மாதிரியே தெரியல. இப்ப இதற்கெல்லாம் வந்து என்னதான் வந்து தீர்வு? உங்களுடைய பிள்ளைகளை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில வந்து பெற்றோர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. தங்களுடைய பிள்ளைகளை வந்து யாருக்கு திருமணம் முடித்து கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உரிமைகள் பெற்றோர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் இருக்கிறத வந்து யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதற்காக அடுத்த ஒரு உயிரை பறிக்கக்கூடிய அளவிற்கு, ஆணவ படுகொலை செய்யற அளவிற்கு வந்து எவருக்கும் உரிமை கிடையாது. சட்டம் கடுமையான முறையில தண்டிக்கணும் அப்படின்னு வந்து ஒட்டுமொத்த மக்களும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரே சாதி சமயத்திலேயே வந்து பார்த்து திருமணத்தை வந்து முடிச்சு கொடுக்குறாங்க. ஆனா பார்த்தோம் அப்படின்னா அவன் வந்து பல வகையான வன்கொடுமைகளை வந்து நடத்துறான். ஒரே சமுதாயத்துல தான் வந்து முடிச்சு கொடுத்தாங்க. ஆனா பார்த்தோம் அப்படின்னா ஐநூறு பவுனை வந்து வரதட்சணையா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. முந்நூறு பவுனை வந்து போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. இருநூறு பவுனை வந்து பின்னாடி போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இருநூறு பவுன் வந்து எப்ப தருவீங்க அப்படின்னு வந்து தொடர்ந்து சித்திரவதை செஞ்சதுல ரித்தன்யா அப்படிங்கிற பெண்ணு தற்கொலை செஞ்சுக்கிட்டதை வந்து நம்ம வந்து பார்த்தோம். இந்த மாதிரி படுகொலைக்கு எதிரா, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு எதிரா இந்த சமுதாயத்தை காக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது. கடுமையான தண்டனை சட்டத்தை வந்து அமல்படுத்தணும்.